ஒவ்வொரு வீட்டிற்கும் சந்தனமரம் செம்மரம் கொடுத்து கோடீஸ்வரர்களாக ஆக்குவதே தனது லட்சியம் என்று கூறி வித்தியாசமான முறையில் சிங்கிளாக சென்று வாக்கு சேகரிக்கிறார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே நாராயணதேவன்பட்டியைச் சேர்ந்தவர் கலைச்செல்வம். இவருக்கு வயது முப்பத்து ஒன்பது. இவர் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடுகிறார். அவருக்கு கிரிக்கெட் மட்டை சின்னமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. விவசாயியான இவர் அவரது நிலத்தில் நெல் அறுவடை செய்தல், களத்தில் நெல் மணிகளை தூற்றுதல், ஆடு மாடுகளை பராமரித்தல் போன்ற பணியில் ஈடுபடுகிறார். தொடர்ந்து தினமும் மாலையில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். சிங்கிளாக இருசக்கர வாகனத்தில் சென்று வீடு வீடாக தனது வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு சேகரிக்கிறார்.
என்னத்த அப்புக்கு என்ன தைரியம் இருக்கு? எனக்கு இது பூரா வைக்கிறாங்க. ஆ, அப்புக்கு தைரியம் இருக்கு. அப்புக்கு தைரியம் தான். ஆ வச்சிருங்க வச்சிருங்க. பேட்டு சின்னத்தில் நான் தான் சிவகங்கை சுயேட்சை வேட்பாளர். பேட்டு சின்னத்தில் ஓட்டு போட்டு பாருங்க. பேட்டு சின்னத்தில் போட்டு.